அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாபாரதத்தில் பரசுராமர் மற்றும் பீஷ்மர் இவர்களுக்கு இடையே ஏற்பட்டிருந்த யுத்தத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த புராணங்களில் விஷ்ணுவினுடைய ஆறாவது அவதாரம் ஆவார். இவரது காலம் திரோத யுகமாகும். இவர் ஜமதகனி ரேணுகா இணையரினுடைய மகனாவார். பரசு என்றால் கோடாரி என்று பொருள். இவர் கடுதவம் செய்து சிவபெருமானிடம் இருந்து ஒரு கோடாரியை வந்து பெற்றார். அதனால இவர் பரசுராமர் என்று சொல்லப்படுது. இவரது தந்தை ஜமதகனி முனிவர் வளர்த்த தேவலோக பசுவை கவர்ந்து சென்ற கார்த்தவீரிய அர்ஜுனனை வந்து பார்த்திங்கன்னா கொன்றவர். மேலுமே சத்திரிய மன்னர்களினுடைய 21 தலைமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா கருவறுக்க சபதம் பூண்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவரது சீடர்களில் புகழ்பெற்றவர்கள் பீஷ்மர், துரோணர் மற்றும் கர்ணன் ஆவர். பீஷ்மர் பரசுராமர் யுத்தமும் அம்பை சிகண்டியாதலும் காசி இளவரசிகள் மூவரையுமே தனது தம்பி விசித்திர வீரியனுக்காக கடத்தி வருகிறார் பீஷ்மர். இதில் மூத்தவளான அம்பை தான் மணந்தால் சால்வனை வரிந்தவள் என்று கூறியதனால அவளை சால்வனிடம் சொல்ல அனுமதிக்கிறார். ஆனால் பீஷ்மர் கடத்தி சென்றதால் அவளை ஏற்க மறுக்கிறார் சால்வன். இதனால தன் வாழ்க்கை நாசமானதற்கு காரணம் பீஷ்மரே என்றென்றும் அம்பை கடுதவம் செய்து முருகப்பெருமானை மகிழ்விக்கக்கூடிய அம்பை தேவலோகத்தினுடைய வாடாத மலர் மாலையை வந்து பார்த்திங்கன்னா வரமாக வந்து பெறுகிறாள். அப்பொழுது அந்த மாலையை வந்து பார்த்திங்கன்னா அணிபவர்கள் பீஷ்மரினுடைய மரணத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா காரணமாவார். 5 வருட காலம் பல தேசம் சென்று பீஷ்மரின் மேற்கொண்ட பயத்தினால எவருமே அந்த மாலையை ஏற்க மறுக்கின்றனர். இதனால் அந்த மாலையை துரோபதனினுடைய அரண்மனை வாயிலில் மாட்டிவிட்டு செல்கிறார். அம்பை போனதும் அவளுடைய சகோதரிகளான மற்ற இருவரையும் விசித்திர வீரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்து வைத்தார் பீஷ்மர். அப்போது விசித்திர வீரியன் வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மரிடம், அண்ணா, சால்வனை தேடி போன அம்பை திரும்பி வந்தால் அவளை ஏற்கும்படி என்னை நீங்கள் வற்புறுத்தக்கூடாது என்று சொல்லிவிட்டார். பீஷ்மரிடம் சொல்லிவிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா அமைதியின் பேரில் சால்வனிடம் போன அம்பை நடந்ததை எல்லாம் சொல்லி தன்னை ஏற்கும்படி வேண்டினாள். சால்வன் மறுத்துவிட்டான். அம்பை, நான் உன்னை விரும்பியதும் நீ என்னை விரும்பியதும் உண்மைதான். ஆனால் இப்போதோ வேறு ஒருவனால் விவாகம் செய்வதற்காக தூக்கி கொண்டு போகப்பட்டவள் நீ.
பீஷ்மர் உன்னை பலவந்தமாக தூக்கி கொண்டு போனபோது நீ வாயை திறக்கவில்லையே, மாற்றானை விரும்பிய உன்னை நான் ஏற்க முடியாது, நீ உன் விருப்பம் போல போகலாம் என்றான். அதே போல அம்பை நானாக விரும்பி போகவில்லை, பீஷ்மர் என்னை பலாத்காரமாக தான் வந்து கொண்டு போனார். அவரும் தனக்காக கொண்டு போகவில்லை, தன் தம்பிக்காக தான் என்னை கொண்டு போனார். அந்த பீஷ்மரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டுதான் இங்கே வந்தேன். உங்களை தவிர வேறு யாரையும் நான் மனதால் கூட நினைக்கவில்லை என்று சொன்னால், உங்களுடைய தலையில் அடித்து சத்தியம் செய்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், விலகாதீர்கள் என்று வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து சொல்லி கெஞ்சி மாற்றாண்டினாள். சால்வன் அதை ஏற்கவில்லை, ஒரேடியாக மறுத்துவிட்டான். வாழ்க்கை வீணாகி போனதே என்று அறிந்த அம்பை வெடித்தாள். இனிமேல் நான் யாரை வந்து பார்த்தீங்கன்னா நொந்து கொள்வேன்? ஏற்க மறுத்த சால்வனையா அல்லது அதற்கு காரணமான பீஷ்மனையா என்று வந்து பார்த்தீங்கன்னா என் மேல் தான் தவறு என்று வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்மன் என்னை கொண்டு போனது, நான் தேரில் இருந்து குதித்திருக்க வேண்டும், எனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு நீதிக்கு பீஷ்மன் தான் காரணம், அவனை விடப்போவதில்லை, பழிக்கு பழி வாங்குவேன் என்று புலம்பும்படியே வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்களினுடைய ஆசீர்வாதத்திற்கு ஓடினாள். அதேபோல் அங்கிருந்த முனிவரிடம் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை சொல்லி முறையிட்டாள். அந்த முனிவர்களும் பீஷ்மர் பெயரை கேட்டதுமே தங்களுடைய இயலாமையை சொல்லி கையை விரித்தார்கள். அம்பை முனிவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவும் கேட்கவில்லை, என் தந்தையிடம் போகவும் விரும்பவில்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா சந்நியாசம் மேற்கொள்ள விரும்புகிறேன், எனக்கு உபதேசம் வந்து செய்யுங்கள் என வேண்டினார். காவத்தியர் என்ற முனிவர், அம்மா நீ நினைக்கும்படி வந்து பார்த்தீங்கன்னா நீ நினைப்பதைப் போல சாதாரணம் அல்ல, சந்நியாசம் போவது மிகவும் கடினம், அது பேசாமல் உன் தந்தையிடம் போ என்று வந்து பார்த்தீங்கன்னா புத்திமதி சொன்னார். மாட்டேன், நான் தவம் செய்வேன் என்றால். அவர் சொல்லி முடிக்கவும் அங்கிருந்தவர் என்ற முனிவர் அங்கு வரவும் சரியாக இருந்தது. வந்த அவர் எப்பொழுதுமே பரசுராமனுடைய இருப்பவர். அவரும் அம்பைக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு, சுதந்திர வாகனரே, பரசுராமரும் எப்போதும் உங்களை பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கிறார். நாளை காலையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களை வந்து பார்ப்பதற்காக வருவார் என்று சொல்லிவிட்டு அம்பையிடம், பெண்ணே, உனக்கு 2 பேர் அநீதி வந்து இழைத்திருக்கிறார்கள். உன்னை சால்வனுடன் சேர்த்து வைக்க வேண்டுமா அல்லது பீஷ்மருக்கு தண்டனை கொடுக்க வேண்டுமா? எது வேண்டும் சொல். உன் தாத்தாவுக்காகவும் உனக்காகவும் எதை வேண்டுமானாலும் பரசுராமர் செய்வார், சொல். உனக்கு எது வேண்டும் என கேட்டார். அம்பை, உங்களுக்கு எது நியாயம் என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள், நீங்கள் எதை செய்தாலும் சரி என்றால். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தை சொல்ல தொடங்கினார். அம்மா, பீஷ்மன் உன்னை வந்து கொண்டு போகாமல் இருந்திருந்தால் சால்வனிடம் சொல்லி உன்னை ஏற்கும்படி வந்து செய்வார் பரசுராமர். பீஷ்மன் உன்னை பலவந்தமாக தூக்கி கொண்டு போனதனால தான் இந்த பிரச்சனையை உருவாகி இருக்கிறது.
பீஷ்மனுக்கு தன் வீரத்தில் கர்வம் அதிகம். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மனுக்கு தண்டனை தருவதுதான் முறை என்றார். அம்பையும் தன் உள்ளத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினால், நீங்கள் சொல்வதுதான் சரி, அந்த பீஷ்மனை கொல்ல வேண்டும், அதுதான் என் விருப்பமும் என்றான். இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய இரவு பொழுது பேச்சிலேயே கழித்து மறுநாள் பொழுது விடிந்ததுமே பரசுராமர் அங்கு வந்தார். அவரிடம் அம்பை தனக்கு நேர்ந்த துயரத்தை விரிவித்து, இவ்வளவுக்கும் காரணமான பீஷ்மனை நீங்கள் எந்த வழியிலாவது கொன்று என் துயரத்தை போக்க வேண்டும் என வேண்டினால் முதலில் மறுத்த பரசுராமர் கடைசியில பீஷ்மரை வந்து கொள்வதாக ஒப்புக்கொண்டார். அப்பொழுது குருசேஷத்தில் கடுமையான போர் துவங்கியது. யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் அறியாத பீஷ்ம பரசுராம போர் நடந்தது. குருசேஷந்திர யுத்தம் என்றாலே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த 18 நாள் யுத்தம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் நம்மில் பலருக்கு தெரியாத யுத்தம் பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் நடந்த யுத்தம் குருசேஷந்திரத்தில் 23 நாட்கள் நடந்தது. முடிவில் பரசுராமர் தோற்று போய்விட்டார். பெண்ணே அம்பை, முடிந்தவரை நான் போராடி பார்த்துவிட்டேன், பலனில்லை, பீஷ்மன் என்னை வென்று விட்டான் என்று சொல்லி பெருமூச்சு விட்டார். பரசுராமர் பெருமூச்சு விட்டால் அம்பையினுடைய துயரம் தீர்ந்து விடுமா? அவள் இந்த பீஷ்மனை வெல்ல தேவர்களும் முடியாது. ஆனால் என்ன ஆனாலும் சரி, பீஷ்மனை வந்து பார்த்திங்கன்னா கொல்லும் சக்தி எங்கு கிடைக்கிறதோ அங்கு போவேன் நான் என்று வந்து சொல்லிவிட்டு கண்களில் நீர் வழியே வந்து அங்கிருந்து போய்விட்டார். அந்த யுத்த களத்தில் இருந்து பரசுராமர் மகேந்திர மலைக்கு திரும்பினார். பீஷ்மர் அரண்மனைக்கு திரும்பினார். அரண்மனைக்கு திரும்பிய பீஷ்மர் சும்மா இருக்கவில்லை. பீஷ்மனை கொல்லக்கூடிய சக்தி எங்கு கிடைக்குமோ அங்கு போவேன் என்று சொல்லி அம்பை போயிருக்கிறாள் அல்லவா, அவளுடைய நடவடிக்கை பற்றிய தகவல்களை அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா தனக்கு தெரியப்படுத்துவதற்காக ஆட்களை ஏற்பாடு செய்தார். தகவலும் வந்து கொண்டிருந்தன. அவற்றில் ஒன்று கூட பீஷ்மரினுடைய வாட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா போக்குவதாக இல்லை. பீஷ்மர் மனம் வருந்தினார். அதை நாரதரிடமும் வியாசரிடமும் வெளிப்படுத்தவும் செய்தார். வியாசரும் நாரதரும் வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மா, அம்பையை நினைத்து நீ வருத்தப்படாதே, என்னதான் முயற்சி செய்தாலும் தெய்வத்தால் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படுவதை நம்மால் விளக்க முடியாது என்று பீஷ்மருக்கு ஆறுதல் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது உண்மைதான், தெய்வம்தான் வந்து பார்த்திங்கன்னா செய்ய போகிறது. ஆம், பரசுராமரிடம் வந்து பார்த்திங்கன்னா சபதம் செய்துவிட்டு பீஷ்மரை கொல்வதற்கான சக்தியை தேடி போன அம்பை இமயமலையில் இருக்கக்கூடிய நதியின் கரையில் வந்து பார்த்திங்கன்னா 12 வருடங்கள் கடுமையாக தவம் செய்தார். பொறி புலன்களை அடக்கி அம்பை செய்த தவம் முருகப்பெருமானை அவள் முன்னால் நிறுத்தியது. ஆறுமுக பெருமானே வந்து பார்த்திங்கன்னா அம்பையின் தவத்துக்கு இறங்கி அவள் முன்னால் காட்சி கொடுத்தார். அத்துடன் அம்பையினுடைய கைகளில் தாமரை பூமாலை ஒன்றை வந்து தந்து, காசி மன்னன் மகளே வந்து பார்த்திங்கன்னா இது தேவலோக மாலை, உன் கவலையை வந்து பார்த்திங்கன்னா இது தீர்க்கும், இதை போட்டுக்கொள்பவன் எவனோ அவனே வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மரினுடைய மரணத்துக்கு காரணமானவன் என்று சொல்லி மறைந்தார். அப்பொழுது துரோபதனுடைய அரண்மனையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை மாட்டி விட்டு சென்றதுனால அவளும் வந்து பார்த்திங்கன்னா போய் இறந்து விடுவாங்க. அம்பையும் இறந்து விடுவாங்க. மறுபிறவியில் வந்து பார்த்திங்கன்னா துரோபதனுக்கே மகளாக பிறந்தாள். பாதுகாப்பு இல்லாமல் இருந்த மாலையை வந்து பார்த்திங்கன்னா அம்பையாக இறந்தபோது அவள் மாட்டி எடுத்து கழுத்தில் போட்டுக்கொண்டாள். அவள் அவ்வாறு செய்ததை அவள் தந்தையான துரோபதன் அறிந்தார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக பீஷ்மரினுடைய பகை வந்து நம்மை அழித்து விடுமோ என்று பயந்தார். மன்னர் துரோபதன் தான் பெற்ற மகளை வந்து அரண்மனையை விட்டு வெளியில் விரட்டி விட்டார். உயிர் பயத்தின் முன்னால் வந்து பார்த்திங்கன்னா மகளாவது ஒன்றாவது. தந்தையால் விரட்டப்பட்ட அந்த மகளினுடைய பெயர் அப்போது சிகண்டினி என்ற பெயராக மாறியது. பெண்ணாக பிறந்த அவள் பெற்ற தந்தையாலே வந்து பார்த்திங்கன்னா விரட்டி அடிக்கப்பட்ட அவள் அம்பையாக இருந்து சிகண்டினியாக பிறந்த அந்த நிலையிலும் பீஷ்மனின் மீது உள்ள வெறுப்பை வந்து பார்த்திங்கன்னா மறக்கவில்லை. மேலுமே சிகண்டினி காட்டினில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கொண்டே இருந்தால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா துஷ்ணன் என்ற கந்தர்வனை சந்தித்தால் அவனுடைய உதவினால் ஆணாக மாறினாள். ஆணாக மாறிய பின் சிகண்டியினுடைய பெயர் சிகண்டி என மாறியது. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.